உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, TNPSC எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியர் பண்ண முடியல, ஏதோ ஒரு இஷ்யூ வந்துட்டே இருக்குது. அது நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் கிளியர் ஆக மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருக்காங்க. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு வந்து நிறைய தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம் என்ன, ஸோ எப்படி அந்த தவறுகள் நடக்குது, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம், ஸோ அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ எல்லா எக்ஸாமினேஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். பாருங்க, ஸோ TNPSC தேர்வில் தொடர் தோல்வி ஏன், அடுத்து என்ன செய்வது? ஓகே, லாஸ்ட்டாக குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சது. அடுத்து குரூப் ஃபோர், அடுத்து குரூப் டூ வரப்போகுது. ஓகே, ஸோ இதில் எல்லாருமே கம்பல்சரி இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஃப்ரெஷராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பாருங்க, எல்லாருமே தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை வந்து வச்சுக்கணும்னு சொல்லி. சரிங்களா? ஸோ சிலபஸ் வந்து கையில் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இது பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு இது தெரியும். ஓகே, then next வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறீங்க, காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் பல தடவை சொல்லியிருப்பேன். ஸோ ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது டெஸ்ட்டை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டு ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நிறைய படிச்சுட்டேன், நான் நிறைய படிச்சுட்டேன் அப்படிமா, ஆனால் டெஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா டெஸ்ட்டை ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ பேரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் யூஸ் அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படியே போய் அங்கே எக்ஸாமினேஷன் போயிருப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ டெஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நான் ஆல்ரெடி சொல்கிறது தான். ஸோ டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸா, அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை அந்த டைம் த்ரீ ஹவர்ஸா, ஓகே, இந்த டயத்துக்குள்ளார ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ண பழகணும். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் போகிறீங்க, ஒரு இருபத்தஞ்சு டெஸ்ட் இருக்குன்னா இருபத்தஞ்சு நீங்கள் அட்டன் பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணால் வரலாம், ரொம்ப கம்மியாகவும் வரலாம். சரிங்களா? இல்லை நல்ல ஸ்கோரும் வரலாம். நல்ல ஸ்கோர் வரக்காண்டி அப்படியே இருக்கக்கூடாது. ஸோ கம்மியாக வர்றதுக்காண்டி அட்டன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. சில பேர் நான் நல்லா நல்லா பண்ணுறோமே அப்புறம் ஏன் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. சில பேர் நல்லா பண்ணவே இல்லையே அப்புறம் ஏன் அட்டன் பண்ணணும் பயந்துட்டு போகாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டராக பண்ணாலும் ஓகே, இல்லை ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணாலும் பரவாயில்ல, கம்பல்சரி டெஸ்ட்டை நீங்கள் வந்து போய் அட்டன் பண்ணணும். இருபத்தஞ்சு டெஸ்ட்டா இருபத்தஞ்சு, நாற்பதா நாற்பது, பதினஞ்சா பதினஞ்சு, எத்தனை டெஸ்ட் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ அந்த டெஸ்ட்டை ப்ராப்பராக நீங்கள் அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? தென் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டு எவ்வளோ உங்களுக்கு வந்து அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரடுக்கு வந்திருக்கு ஒரு விஷயம், ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்துருக்கு, சரிங்களா? இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல நீங்கள் எவ்வளோ கரெக்டாக போட்டீங்கன்றது நீங்கள் இங்கே செக் பண்ணணும். ஸோ அப்போ அந்த டெஸ்ட்டை வந்து வீட்டில் வந்து ஒர்க் பண்ணி பார்க்கணும். ஸோ ஆன்சரை வச்சுக்கிட்டு, சரிங்களா, எக்ஸ்பிளனேஷன் வச்சுக்கிட்டு, ஸோ இதில் நம்ம எவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்கோம், தெரிஞ்சு எவ்வளோ பண்ணியிருக்கோம், தெரியாமல் எவ்வளோ நம்ம கரெக்டாக வந்திருக்குது, அந்த தெரியாமல் கரெக்டாக வந்ததுக்கு ரீசன் என்ன, பை கெஸ் ஒர்க்கில் வந்ததா இல்லை ப்ராப்பராக நீங்கள் எலிமினேஷனில் பண்ணீங்களா அப்படின்னு தான் நீங்கள் அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு பண்ணி தெரிஞ்ச கொஸ்டினே நிறைய அந்த இடத்துல தப்பு பண்ணியிருப்பீங்க. அப்போ தெரிஞ்ச கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்களா, எதனால தப்பு பண்ணோம்? ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் பண்ணுறதுல சில்லி மிஸ்டேக் பண்ணிட்டோமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நடக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில்லி மிஸ்டேக்கே நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் correct or incorrect. So mostly வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்கரெக்ட்ன்ற விஷயத்துல இன்கரெக்ட் இல்லை நாட், இதை நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பார்க்கறதே கிடையாது. ஸோ டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஸ்டினை வாசிக்கிறாங்க, ஆ ரைட்டு தெரியும் தெரியும், அப்படியே ஒரு உற்சாகத்தில் டக் டக்குன்னு ஓடிடுறாங்க. அப்போ என்ன நடக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன அவங்க வந்து ட்விஸ்ட் அந்த இடத்துல வைக்கிறாங்க. அந்த இன்கரெக்டு not அப்படின்னா so which which of the following sentence or which among the following statements which is not incorrect. So இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க, which is not incorrect. அப்போ எது சரியானது அந்த கொஸ்டின்ஸ், தவறானது அல்லாத எது எப்படின்னு ஒரு கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது அந்த கீவேர்டை நீங்கள் ப்ராப்பராக படிக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினை கிளியராக படிங்க. அவசரம் ஒரு ஒரே ஒரு சென்டென்ஸ் நமக்கு தெரிஞ்ச உடனே, ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தெரிஞ்ச உடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் ஓடுறது. அப்போ என்ன நடக்குன்னா ஆட்டோமேட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தப்பு நடந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஒன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த இடத்துல வந்து ஆர்வத்தில் போட்டிருக்கோமா, இல்லை தெரியாமல் போட்டிருக்கோமா, இல்லை தெரிஞ்சு தப்பு பண்ணியிருக்கோமா, இந்த விஷயம் எல்லாமே எங்கே எங்கே உங்களால் வந்து உங்களை வந்து கரெக்டாக வந்து வந்து நீங்கள் ரெகுலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கீங்களா, ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பண்ண முடியும். இதை போயிட்டு நீங்கள் போயிட்டு எக்ஸாமினேஷன் சென்டரில் போய் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அது அந்த தப்பை தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியில் வந்தோடனே ஸோ ஒரு நாலு கொஸ்டின் நான் வந்து கரெக்டாக பண்ணியிருக்க வேண்டியது, ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன், மாற்றி ஷேர் பண்ணிட்டேன், பிக்கு பதில் ஏ பண்ணிட்டேன், ஏக்கு பதில் சி பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டை நான் கவனிக்கல, இன்கரெக்டாக கவனிக்கல, ஸோ கரெக்ட் நினச்சி போட்டேன். ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தப்பு வரத்தான் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர் ஆகத்தான் செய்வீங்க. அப்போது நீங்கள் டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் ப்ராப்பராக அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் பண்ணால் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஒரு டெஸ்ட் போடும்போது எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் போயிட்டீங்க. ஸோ எடுத்தோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இரநூறாவது கொஸ்டின் வரைக்கும் நான் தொடர்ந்து இதில் போவேன், ஒரு கொஸ்டின் முடிச்சுட்டு ரெண்டாவது முடிச்சுட்டு தேர்டு முடிச்சுட்டு ஃபோர்த்து முடிச்சு தான் போவேன், அப்படி பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் அதை போடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இரநூறு கொஸ்டினில் ஃபஸ்ட் ரவுண்டில், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு போட்டிங்கன்னா சூப்பர். இந்த நூறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் ஆன்சராக இருக்கும். ஸோ எக்ஸாக்ட் ஆன்சராக இருக்கும். தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் தான் இருக்கும். ஷோர் ஷார்ட்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாக்டாக ஷோர் ஷார்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஷோராக நீங்கள் இதுதான் ஆன்சர் அப்படின்றத கரெக்டாக போடணும். அதில் நூறு வந்தால் உங்களுக்கு பெரிய மார்ஜின். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிமைனிங் நூறு கொஸ்டின்ஸ், சரிங்களா? இந்த நூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இரநூறு கொஸ்டினை நீங்கள் படிச்சுட்டு ஸோ அதில் நூறு ஷோர் ஷார்ட் போட்டீங்களா, திரும்ப இருக்கக்கூடிய நூறு கொஸ்டினில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கனெக்ட் உங்களுக்கு இருக்கும். தெரியாத கொஸ்டினில் பாதி தெரிஞ்சு தெரியாமல் ஒரு ஆசிலேஷன் இருப்பீங்க. ஸோ அதோட கனெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி வரக்கூடிய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அப்படி அந்த ஆசிலேஷனில் அந்த டவுட்டில் இருக்கக்கூடிய நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த ரவுண்டில் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், செகண்ட் ரவுண்டில் உங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது கொஸ்டின் நீங்கள் போட்டுக்கோங்க, ஐம்பது டு அறுபது கொஸ்டின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஷுவராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் தேர்ட்டி ஃபைவ் சாலிடாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு, நூற்றி முப்பத்தஞ்சு ஆச்சு, ஓகேவா? ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் இருக்கு. ஸோ இந்த நாற்பது கொஸ்டினை திரும்ப எலிமினேஷன் ப்ராசஸில் போங்க. ஸோ இது கண்டிப்பாக இது இரு இருக்கவே இருக்காது, இது இருக்காது. அப்போ அந்த மூணு நாலு பாய் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் ரெண்டு எலிமினேஷன் வந்துச்சாலே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆன்சர் வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அதுலேயும் இன்னும் கொஞ்சம் திங்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் இந்த நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஸ்டின் உங்களால் போட முடியும். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். ஸோ இந்த குரூப் நீங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டுக்கலாம், இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த குரூப் ஒன்றில். ஸோ இப்போ எல்லாம் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, நூற்றி முப்பத்தஞ்சில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு நூற்றி நாற்பதுல இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஏழு கொஸ்டின் வந்து டவுட்டாக இருக்குது அது வரட்டும் அப்படின்னு இருக்கிறீங்க, சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் போகணும், சரிங்களா? அந்த மூணு ரவுண்ட் வந்து கரெக்டாக கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ஷாட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தெரிஞ்சு அதோட கனெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த கனெக்டிவிட்டி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொஸ்டின் போடுறது, அதுக்கப்புறம் வந்து எலிமினேஷனில் ப்ராப்பர் எலிமினேஷன் கொண்டு போகிறது, சரிங்களா? ஸோ இப்படி போட்டாலே நீங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டுக்கலாம், நீங்கள் உள்ளே வந்துருக்கலாமே. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, இந்த ப்ராப்பராக இந்த எக்ஸிக்யூஷன் எல்லாமே இப்போ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் பண்ணக்கூடிய எல்லா எக்ஸிக்யூஷனும் எங்கே போய் பண்ணியிருக்கீங்க, எக்ஸாம் சென்டர் போய் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை வந்து இதுக்கப்புறம் தவிர்த்துருங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகே, then next என்ன பண்ணலாம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா? இந்த கரண்ட் அஃபேர்ஸை இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஃபேக்ட் மட்டும் படிச்சு போயிடுறாங்க. What is what, what is what, what is what, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ கிடையாது, சரிங்களா? இது இப்போ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வருதுன்னா டேரெக்டாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்படியே கேட்க மாட்டாங்க. ஸோ அதோட ஹிஸ்ட்ரியை பார்க்குறாங்க, அதோட பேக்ரவுண்டு பார்க்குறாங்க.
ஸோ அதோட பேக்ரவுண்ட் ஒரு ஒரு போன் நீங்கள் ஒரு ஸ்கீம் ஒரு ஸ்கீம் வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அந்த ஸ்கீம்ஸை பற்றி முன்ன என்ன பண்ண என்ன பண்ணுவாங்கன்னு இப்போ இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு போயிருப்பாங்க, நான் நிறைய பேர் வந்து எப்போ எந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணாங்க, எந்த பிளேஸில் லான்ச் பண்ணாங்க. ஸோ இவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்குது. இப்போ நிறைய பேர் அதான் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நிறைய என்ன இருக்குது. ஸோ இதோட அப்ஜெக்டிவ் என்ன, இதோட பெனிஃபிஷியரி யாரு, இதோட பெனிஃபிஷியரி யாரு, ஸோ இதோட ஸோ ஓகே பெனிஃபிஷியரி யார், அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன எலிஜிபிலிட்டி வேணும், அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு ஸ்கீம் பற்றி படிங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், குரூப் ஒன்ல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமி பார்ட்டில் ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க, அதிகமாக கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ டிஎஸ்பின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமியில் ஸ்கீம்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஸ்கீம்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, டேட் பிளேஸ் மட்டும் கேட்கல, அதை கேட்கவே இல்லை. என்ன கேட்டிருக்காங்க உங்களுக்கு, எல்லாம் சேர்ந்து கலந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதோட நோக்கம் என்ன, எந்த நோக்கத்துக்காண்டி அந்த ஸ்கீம் ஆரம்பிக்கப்பட்டது, ஸோ இப்படி தான் கேட்குறாங்க. எக்ஸ்பான்ஷன், ஸோ புதுமை பெண் திட்டம் இருக்கு, சரிங்களா? ஸோ இனிஷியலாக யாருக்கு இருந்தது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து ஸோ ஹையர் எஜுகேஷன் போகிற ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருந்தது, மாணவிகளுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்து போகிற ஸ்கூல்ஸ்க்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து உங்களுக்கு விரிவாக்கம் பண்ணிட்டாங்க, எக்ஸ்பான்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருந்துருக்கும். ஸோ இப்படி பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அப்டேட் நீங்கள் பார்த்துக்கோங்க, இதோட அப்டேட் நீங்கள் பார்த்துக்கோங்க, அதுதான் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் பற்றி ஒரு ஸ்கீம்ஸ் வந்திருக்கா, ஸோ அந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஸ்கீம்ஸ் தாங்க, அதிகபட்சமாக எழுபது ஸ்கீம்ஸ். அதையும் வந்து எஸ்பெஷலி ஒரு ஐம்பது ஸ்கீம்ஸ் தான் தொடர்ந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும், ஒரு இருபது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், சரிங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாட்டை பற்றி ஒரு முப்பது ஸ்கீம்ஸ், ரிமைனிங் ஒரு இருபது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், சரிங்களா? இவ்வளோ தான் ஸ்கீம்ஸ் கேட்குறாங்க. இந்த ஒரு ஐம்பது டு எழுபது ஸ்கீம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்க முடியாதா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ ஒன்று எல்லாமே கனெக்டிவிட்டி தான். ஸோ அக்ரிகல்ச்சரா, இல்லை சோசியல் வெல்ஃபேரா, இல்லை ஹெல்த்தா, இல்லை எஜுகேஷனா, இல்லை ஓல்டேஜா, இல்லை சைல்டா, இல்லை ஃபீமேலா, இல்லை டிரான்ஸ்ஜெண்டரா. ஸோ இந்த மாதிரி வந்து கிளியராக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கோங்க. ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஸ்கீம்ஸ் படிக்கிறதே சோசியல் வெல்ஃபேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கீம்ஸ், எஜுகேஷனுக்கு என்ன ஸ்கீம், சில்ட்ரனுக்கு என்ன ஸ்கீம், ஃபீமேலுக்கு என்ன ஸ்கீம், சரிங்களா? ஃபீமேல் சைல்டுக்கு என்ன ஸ்கீம். ஸோ இப்படி போட்டு அந்த ஸ்கீமை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா மிஸ்ஸே ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா group one prelims, group two prelims, group two A prelims, group four prelims, also வந்து பார்த்தீங்கன்னா group one, group two mains எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த ஸ்கீம்ஸ் எங்கேயுமே மிஸ் ஆகாது. ஸோ கிளியராக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும், கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத முடியும். ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க போதும், சரிங்களா? ஸோ ஏன்னா இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஓகே then. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிவைக்யூ.
ஓகேவா? இந்த பிவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிவைக்கு கூட ரொம்ப கனெக்டிவாக இருக்காங்களோ, எந்த ஸ்டூடெண்ட்லாம் ரொம்ப கனெக்டிவாக இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணணும்னா ஒரே வழி. ஸோ இந்த பிவைக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா லாஸ்ட் நடந்த ஒரு இருபது எக்ஸாம் இல்லை ஒரு one year first work out பண்ணுங்க. ஸோ அப்படி ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக ஈஸியாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க, இல்லை எந்த மாதிரி கேட்குறாங்க, உங்களால் கொஸ்டினை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சரிங்களா? உங்களால் ஈஸியாக அடுத்து வரக்கூடிய கொஸ்டினை ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த பிவைக்கு வந்து மஸ்ட். இதை நிறைய பேர் பார்க்குறதே கிடையாது. ஜஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வாசிச்சு விட்டு போயிடறாங்க. அதை உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும்? ஸோ இப்போது லாஸ்ட் இயர் என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்க, இந்த இயர் என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்க, ஸோ இந்த ரெண்டுக்கு என்ன கனெக்டிவிட்டி, கனெக்டிவிட்டி இருக்கா இல்லையா, இல்லை கேட்ட ஏரியாவில் அதே ஏரியாவில் திரும்ப கேட்டிருக்காங்களா, இல்லை கேட்ட ஏரியாவை விட்டு புதிய ஏரியாவை கேட்டிருக்காங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா அடுத்து என்ன கொஸ்டினும் உங்களால் பண்ண முடியும், சாலிடாக பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ பிவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் ஒரு ஸ்டூடெண்ட் சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அரிது. பிவைக்கு வச்சு படித்து அதை ஃபாலோ பண்ணிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சக்ஸஸ் பண்ணுறது தான் அதிக பேர். ஸோ கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் சக்ஸஸ் பண்ணுறாங்க. ஒரு பர்சன்டேஜ் தான் மேபி ரேர் கேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணாமல் சக்ஸஸ் பண்ண மேபி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்ஸ்டியூஷனில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இதெல்லாம் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைடாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கும், வேறு எதுவுமே கொடுக்காது. சரிங்களா? ஸோ அப்போ ப்ராப்பராக இதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிக்கக்கூடிய எக்ஸாமினேஷனில் அட்டம் பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் இதை மாதிரி படிங்க. சரிங்களா? ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வச்சுக்கோங்க, ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பிவைக்கு வச்சுக்கோங்க, அதுக்குண்டான கண்டென்ட் வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டென்ட் தேடுங்க. சரிங்களா? இருக்கிற கண்டென்ட் மட்டும் பத்தாது. இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? பழைய மாதிரிலாம் கிடையாது. அப்போ நிறைய நீங்கள் தான் தேட தேடல் அதிகமாக இருக்கணும். நீங்கள் தேட தேட தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த ஒரு டாபிக் வந்து கிளியரான ஐடியா கிடைக்கும். அதேமாதிரி என்ன பண்ணணும் நீங்கள், ஸோ எல்லா டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணிட்டோம்னு பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஸ்ட்ராங்கு. இப்போ நிறைய பேர் என்ன ஒரு செய்யக்கூடிய தப்புன்னா சயின்ஸ் படிக்க மாட்டேன், ஜியாகிரபி படிக்க மாட்டேன். ஸோ அப்படியே பண்ணாங்க. பேசிக்காக படிச்சுக்கோங்க, அதான் பிவைக்கு பாருங்கன்ற. பேசிக்காக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு கொஸ்டின் நீங்கள் வெளியே வந்துடுறீங்க, அதுக்கு இருபது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோரில் பத்து கொஸ்டின் கேட்க போகிறாங்க ரெண்டுலேயும் சேர்த்து. ஸோ பத்து கொஸ்டின் யோசிச்சு பாருங்க, எங்கேயோ போய் நிற்கும். சரிங்களா? ஸோ அப்போ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாடலில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்ப்போம்.